நெக்ஸ்ட் ஜன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குரு சுந்தரவடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் அந்த வகையில் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம் தொடர்ச்சியாக பாருங்கள் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் கன்னிராசி கன்னிராசியை பொறுத்த வகையில் இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பற்றி பார்க்க போகிறோம் கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புதன் பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய உண்டு ஆசைகள் கனவுகளோடு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்குனே உண்டான ஒரு அமைப்பு யாருமே ஆசை இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது ஆசைப்பட்டாதான் ஒரு விஷயத்தை நம்ம அடைய முடியும் அப்படிப்பட்ட கனவுகளோடு இருக்கக்கூடிய இந்த நேர்களுக்கு இந்த கன்னிராசி நேர்களுக்கு எப்படி கிரகநிலைகள் இருக்குது இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்குதும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சூரியன் அப்படிங்கிற மூன்று கிரகங்கள் இருக்கிற அமைப்பு அடுத்து ராசிக்கு பார்த்திங்கனாக்க ஆறாம் இடத்துல ராகு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அதே நேரத்தில் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க பன்னிரெண்டாம் இடத்துல கேது பதினோராம் இடத்தில் குரு பகவான் உச்ச வக்கரவம் பெற்று உச்ச பலத்தோடு இருக்கிறார் இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகமாற்ற அமைப்புகள் என்ன மாதிரி மாற்றங்களை உங்களுக்கு தர இருக்குது இப்போ பாருங்கள் கன்னிராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதன் ரொம்ப அம்சமாக இருக்காருங்க அது என்ன தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் நல்லா அருமையாக இருக்கார் வருமானத்திற்காக நீங்கள் ஏகப்பட்ட முயற்சிகள் எடுக்க வேண்டிய அமைப்பு குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப செல்மைப்பட வேண்டிய அமைச்சர் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை காமிக்கிது அடுத்து எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இடம் வீடு பூமி சொத்து வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும் அதே போல் அப்பா உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சாதகமா வரையும் அரசு காரியங்கள் ஏதேன்னு எடுத்து செய்யணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு சாதகமா இருக்குது அரசு சார்ந்த காரியங்கள் செய்யணும் ஏதேனும் வேலைகள் இருக்குது அப்படின்னு செஞ்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கும் அடுத்து பாருங்கள் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகளை அவங்களுக்கு நிறையா கொடுப்பாரு ஒன்று விட்டு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது அதே நேரத்தில் ராகு பகவான் அப்படிங்கிறது கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஆமாம் தேவையில்லாமல் மனிதர்களோட பார்த்திங்கனாக்க கூட்டாளிகளோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடுப்பார் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது என்ன தான் இருந்தாலும் ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா கனிராசினியர்களுக்கு அந்த உறக்கத்தின் உறக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாகவே உங்களுக்கு இல்லை ஏன்னா எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் நடக்கலை பல்வேறு முயற்சிகளில் தோல்வி அப்படின்னு இருக்கிறதுனால குழப்பமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது நிம்மதியில்லாத தூக்கத்திற்கு காரணம் அப்படிங்கிறது கேது பகவான் அப்போ இந்த கேது பகவான் வழிபாடு அப்படிங்கிறது வாரம் வாரம் நீங்கள் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தால் மட்டும்தான் ஒரு நிம்மதி அப்படிங்கிறத நீங்கள் அடைய முடியும் இதில் ரொம்ப சாதகமாக இருக்கிறது பாருங்கள் குரு பகவான் உச்ச வக்கிரவத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கிறார் அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அம்சமாக இருக்குது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் பாருங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி விடக்கூடிய அமைப்பை பார்க்குறாரு அடுத்த அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேவையான பணவரவுகள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அமைப்பை பார்க்குறாரு ஸோ அதுவும் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பை கொடுக்குது அடுத்து சனி பகவான் கண்டகச்சனி சனி பாதிப்பு ஆமாம் ஒரு மாதிரி ப்ரெஷர் டென்ஷன் கோபம் வெறுப்பு அப்படின்னு ஃபேமிலியில் இருந்துச்சு இல்லையா பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் அடுத்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ப்ராப்ளம் இதில் இருக்கக்கூடிய டென்ஷன் கோபம் விரக்தி நிலையெல்லாம் மாற்றித்தரக்கூடிய வகையில் குரு பகவான் பார்க்குறாரு ஸோ உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது டிசம்பரில் ஏற்பட்டிருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது என்ன சூழ்நிலைகள் இருக்குது என்ன நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு என்ன விதமான தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து முயற்சி செய்யணும் கூடுதல் தகவல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள் கடன் பிரச்சனைகள் வீட்டு பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காதல் தோல்விகள் அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் பல்வேறு திருமணம் சார்ந்த விஷயங்கள் வேலை தொழில் அமைப்புகள் புது முதலீடுகள் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆமாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக உங்கள் பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்